சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். யோவான் 21ஆம் அதிகாரம் 24வது வசனம். இன்றைக்கு தூய யோவான் அவருடைய திருநாளா இருக்கு. இயேசு கிறிஸ்துவினுடைய மிக அன்பான சீடர். அந்த சீடர்கள் வட்டத்திலே மிகவும் இள வயது நிரம்பிய ஒரு சீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ பாத்தீங்கன்னா யோவான் அப்படின்னா கடவுளின் கிருபை அப்படின்னு ஒரு பொருள் வருகிறது. இவர் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு சீடர் ஆவதற்கு முன்பதாகவே யோவான் ஸ்நானகனுடைய, அதாவது திருமுழுக்கினர் யோவானுடைய சீடராக இவர் இருந்திருக்கிறாரு. அப்போ இதோ தேவ ஆட்டுக்குட்டின்னு சொன்ன பொழுது அங்கே அவருடைய சீடர்களிலே வந்தவர்களிலே இவரும் ஒருவராக இருந்திருக்கிறார். இந்த யோவான் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துடைய எல்லா நிகழ்வுகளிலும் உடன் இருந்தவர். அதாவது முக்கியமான 3 பேர், பேதுரு, யாக்கோபு, யோவான். இந்த 3 பேருமே எல்லா நிகழ்வுகளிலும், அதாவது இயேசு செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், மறுரூப அனுபவம் எல்லாத்திலையும் கூட இருந்தவங்க. அப்புறம் அவருடைய பாடு, மரணம், இது உயிர்த்தெழுதல் போன்ற எல்லா நிகழ்வுகளிலும் யோவான் உடன் இருந்து அதை அவருடைய பாடுகளை அவர் கண்கூட பார்த்தா சிலுவை அண்டை வரையும் யோவான் வந்ததாக செய்தி இருக்கிறது. இவர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இயேசுவோடு அவர் நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறது. இவர் வந்து சிறப்பான ஒரு நற்செய்தி நூலை, யோவான் நற்செய்தி நூலை இவர் எழுதினதாக வரலாறு சொல்லுகிறது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா என்பதெல்லாம் சமநோக்கு நற்செய்தி, சினாப்டிக் காஸ்பல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோவான் நற்செய்தி நூலை ஜொஹனைன் தாட் அப்படி யோவானின் சிந்தனைகள் என்றும் இதை அழைப்பார்கள். அப்போ இந்த சிறப்பான ஒரு நற்செய்தி நூலாக இந்த யோவான், மற்ற நற்செய்தி நூல்களிலே சொல்லப்படாத சில நுண்ணியமான காரியங்கள் எல்லாமே யோவானிலே சொல்லப்பட்டிருக்கும். இயேசுவோடு அதிகமாக பயணித்தவர், இயேசுவோடவே உணர்ந்திருந்து சின்ன சின்ன காரியங்களிலும் இவர் பார்த்து தெளிந்து ஒரு சிறந்த ஒரு பட்டறிவை பெற்றவர் யோவான். இந்த யோவானுடைய திருநாளை நம்ம கொண்டாடுறோம். கத்தோலிக்க திருச்சபை இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீடருக்கும் ஒரு அடையாளம் வச்சிருப்பாங்க. இவருக்கு வந்து ஒரு கிண்ணமும் பறக்கும் பாம்பு இவருக்கு ஒரு அடையாளமாக சொல்லப்படுகிறது. அப்போ இவரை வந்து எவ்வளவு சித்திரவதைப்பட்டு இவர் வந்து மரித்து போனார். ஆனாலும் இவர் எழுதி வைத்த நூல் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஒளியாக இது இருக்கு. ஏனென்றால் இது நானே மொழிகள் நிறைய ஒரு 7 முறை வருகிறது. நானே இயேசு செய்த அடையாளங்கள், அற்புதங்கள் எல்லாமே இதுல அழகாய் துல்லியமாய் சொல்லப்பட்டிருக்கும். ஆகவே யோவானுடைய வாழ்வுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யோவானை போல நாமும் இயேசுவுக்கு என்னாலும் ஒளியை குறித்து சாட்சி பகர நமக்கு அர்ப்பணிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய யோவானுடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்களும் அவரை பின்பற்றி நடக்க கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.